பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனரான வைத்தியர் ராமதாஸ் மற்றும் அவரது மகனும் கட்சியின் தலைவருமான அன்புமணி ஆகியோருக்கு இடையில் நீடிக்கும் மோதல் தொடர்ந்து தீவிரமடைந்து வருகிறது. இந்த மோதல் போக்கை சரி செய்யும் வகையில் குடும்பத்தார் மற்றும் நெருங்கியவர்கள் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவடைந்ததை அடுத்து அன்புமணி தனது பெயரை பயன்படுத்தக்கூடாது என ராமதாஸ் கூறியிருந்தார்.
தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்தி வரும் அன்புமணி நாளை முதல் தமிழகம் முழுவதும் உரிமை மீட்பு பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளார். இந்நிலையில் இந்த பயணத்திற்கு தடை விதிக்க வேண்டுமென காவல்துறை தலைமை பணிப்பாளரிடம் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் மனு அளித்துள்ளார். அன்புமணி சுற்றுப்பயணத்தால் வட தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு ஏற்பட வாய்ப்புள்ளதாக கூறியுள்ள ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடியை பயன்படுத்துவதையும் நிர்வாகிகள் சந்திப்பதையும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கட்சியின் நிறுவனர் அனுமதியின்றி நடக்கும் அன்புமணியின் உரிமை மீட்பு பயணத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று மனுவில் கூறப்பட்டுள்ளது. பனையூரில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையகம் இருப்பதாக கூறுவது சட்டவிரோதம் எனவும் கட்சி தலைமையகம் தைலாபுரத்திற்கு மாற்றப்படுகின்றது எனவும் அவர் கூறியுள்ளார். புதிய நிர்வாகிகள் நியமனம் தொடர்பான விவரங்கள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டு விட்டதாகவும் புதிய நிர்வாகிகளை பணி செய்ய விடாமல் தடுத்தால் கட்சியிலிருந்து நீக்கப்படுவீர்கள் எனவும் ராமதாஸ் எச்சரித்துள்ளார். கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு விஜயம் செய்யும் பிரதமர் நரேந்திர மோடி சோழ மன்னர்களின் வாரிசுகளை பெருமைப்படுத்த வேண்டும் எனவும் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். அரியலூர் சோழகங்கம் ஏரி சீரமைப்பு பணிக்கு பத்தொன்பது தசம் இரண்டு ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கிய முதலமைச்சருக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் குறிப்பிட்டுள்ளார்.